ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களுக்கு இப்போ பாலியில் இருக்கிற ஒரு அழகான வீடு காட்ட போகிறேன். இது எங்கட விழா. அதுக்கு ஒப்போசிட்டாக இருக்கிறது வந்து ஆம், அஹ், ஒரு ஆக்களின் வீடு. இங்கே பாலனீஸ் இந்த வீடு இன்னும் அழகாக இருக்குன்னு பாருங்க. ஃப்ரண்ட் எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. நாங்கள் உள்ளுக்க போய் அஹ், கதைப்போம், கேட்போம். ஆ, நான் மறந்துட்டேன் இந்த இதை லாக் பண்ணுறதுக்கு. அந்த வீட்டை போகிற எக்ஸைட்டிங்கில். இன்றைய காணொளி இந்த வீட்டிலிருந்து தான் உங்களுக்கு வரப்போகுது. பாலியில
உள்ளுக்க போயிடாது, இன்னும் ஒரு ஆள் வர்றார் அங்க. என்னடா இது, இன்றைக்கு எனக்கு வந்த சோதனை, உங்களுக்கு காணொலி வராது போல இருக்குது. நான் இப்ப ரங்க வேணும், டக்குன்னு ஒருக்கா எடுத்து போட்டு போவோம்னு பார்த்தால் முடியல.
இங்கே பாருங்கோ, முன்னுக்கு வந்து நாங்கள் வீட்டில் சுவாமி படத்துக்கு முன்னால் சாம்பிராணி கொளுத்துற மாதிரி இந்த வீட்டுக்காரர் வந்து சாம்பிராணி கொளுத்தி வச்சிருக்கணும். Can I come today?
Oh, today.
Not country, we are going to uh, the other other villa.
Oh, yeah.
Yeah.
Still in Bali or no?
Stay in Bali, we are going the other villa.
Oh, yeah.
Yeah, where's your daughter? Your daughter.
Uh, daughter, my daughter, uh, go to school.
Take him, take him. Oh, go to school.
Daughter go to school, yeah.
Oh, nice. You have a beautiful house. Appadio. What is this? This is your temple?
This no temple. Uh,
வேண்ட கிச்சன் இதுதானாம். இந்த வீட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கோ, சோலையாக இருக்குது. எல்லாமே ஒரு பூக்கண்டுகள் வச்சு நல்ல ஒரு அழகாக வடிவாக இருக்குது. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. பறவைகள் எல்லாம் நிற்கிது. வெள்ளை கலரில் நல்ல வடிவாக இருக்குது. அதோட நிறைய நாய்க்குட்டிகள், பூனை எல்லாம் அதுக்குள்ள பார்த்தா வித்தியாசமாயே இருக்குது. வீடு வந்து வித்தியாசமான ஒரு வீடு. பாலினீஸ் வந்து பிள்ளையார், விஷ்ணு, சூரியன் இப்படிப்பட்ட கடவுள்களை தான் கும்பிடுறது. ஆனால் அந்த உருவங்களை பார்த்தால் கொஞ்சம் ஒரு அக்ரஸிவான அக்ரஸிவாக இருக்கும். இப்போ எங்கட தெய்வங்கள் வந்து கொஞ்சம் பார்க்க ஓ பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்கும். இப்போ லக்ஷ்மி எல்லாம் இவேண்ட பிள்ளையார் கூட கொஞ்சம் ஒரு அக்ரெசிவான தோற்றத்தில் தான் இவ உருவங்களை செய்திருச்சு செய்திருக்கணும்.
சில இடத்துல பார்த்தால் எங்கள் நாங்கள் கும்பிட்ற பிள்ளையார் மாதிரியே இருக்குது சிலையால். சில இடத்துல பார்த்தா ஒரு பயங்கரமாக இருக்குது.
What is this one?
Temple.
This one temple. Beautiful.
Yeah. <laughs>
So இது கோயில் அமைவேண்ட ஒவ்வொரு நாளும் இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குமாம். சில வீடுகளுக்கு பெருசாக இருக்குமாம். அவைய வேண்ட வசதியை பொறுத்தன்னு நினைக்கிறேன். ஆனால் சுவாமி எங்கே இருக்குன்னு தான் எனக்கு தெரியல. இதுக்குள்ளே தான் இருக்க வேணுமென்று நினைக்கிறேன். Is there a main god there? God?
No. Uh, I'm sorry?
Where is the god?
God.
Yeah. Where?
Yeah, no, only like this.
Oh, the oh, okay, okay, okay. இதுல ஒரு மரம் வச்சிருக்கேன், தேமா மரம் நினைக்கிறேன் இது. ஓயா, ஃப்ளவர் பாருங்க எப்படி இருக்காண்டு, வடிவா இருக்கு என்ன அந்த பூ. இது கோயிலாம் இது. இவ இவாக்கு வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாது. அவன் மகள் வந்து நேற்று நாங்கள் வெளியில போய்க்குள்ள எடுக்க சொன்னவா காணொலிய. ஆனா அவ இல்லை, அவ ஸ்கூலுக்கு போயிட்டாவாம். நான் அவ நின்றா நல்ல வசதியா இருக்கும். இது தமிழ்ல நான் உங்களை விளங்கப்படுத்தலாம். இது கோயில். இதுல வந்து சாம்பிராணி வச்சு சாம்பிராணி கொளுத்தி வழிபடுறதாம். இதான் வான கோயில். பாருங்கோ எப்படி இருக்கண்டு. இதுதான் வாசல். இந்த வாசலால வெளியால போனாதான் படியால ரங்கி. This one also temple?
Yeah, same, the same.
Oh, okay. Oh, there is a god. அங்க இத படியால போயிட்டு அங்க மேலதான் கடவுளை வச்சிருக்கிறோம் நினைக்கிறேன். அந்த
இவேண்ட வீட்டை நான் கொஞ்சம் வடிவாக எடுக்காத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த நேரத்தில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ரங்கோணம் அவ எனக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தவ எங்களோட மற்ற விழாக்க. அப்போ நான் அவசரப்பட்டு தான் இந்த காணொலி எடுத்தேன். நான் கொஞ்சம் வடிவாக எடுக்காத மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காக இந்த காணொலி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே போடுறேன்.
இந்த வீடு வந்து ஒரு அரண்மனை மாதிரியே இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கமும் விராந்த, இஞ்சாலையும் விராந்த, அங்காலையும் விராந்த. இந்த நடுவில் நடுவில் ஒரு பாத் இருக்குது. அந்த பாத்தால தான் போறது.
நீங்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு கால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. அது கொஞ்சம் எனக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடு எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுதான் அவன் கிச்சன். பாருங்க எப்படி இருக்கண்டு. அதான் அடுப்பு அதில் இருக்கிறது. இப்படித்தான் இருக்கும் அவன். நல்ல வடிவாக இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல வடிவா பொறுமையா எல்லாமே எனக்கு சொல்லினோம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு பிள்ளையார் வச்சு நல்ல வாட்டர் எல்லாம் வச்சு தண்ணி எல்லாம் வச்சிருக்கு. அதுக்கு ஒப்போசிட்டில் பாருங்க எப்படி இருக்கண்டு. இது வந்து அவன் கார் கராச்சு. இதுக்குள்ள தான் அவன் வெஹிக்கிள்கள், மோட்டார் சைக்கிள், கார் அதுகள் விடுகிறது. வீட்டின் அழகை பாருங்கோ, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படி இருக்குது. நல்ல அழகா இருக்குது. இப்படியே வந்து இப்படியே போய் என்னத்த சொல்றது. நாய்கள் இருக்குது, கணக்க நாய்கள் வச்சு வளர்க்கினோம். நாய்கள் இருக்குது, குருவி இருக்குது, எல்லாம் வச்சு அப்படி ஒரு அழகா இருக்குது பாருங்க. ஓ, மீன் இருக்கு பாருங்க, பெரிய மீன். இது ஒரு மீன் தொட்டி, மீன் தொட்டி வளர்க்கணும். என்ன இந்த வீட்டுக்குள்ள இல்லையண்டே தெரியல, அப்படி அழகா இருக்கு பாருங்க. அப்படி இருக்கு. என்ன தண்ணி வந்து கொண்டு இருக்குது. மீன் தொட்டி எல்லாம் வச்சு வளர்க்கினோம். Can you take the
Yeah, I'm my daughter teacher in school.
teacher?
Yeah.
Very good, very good.
Yeah, I have two daughter, two teacher.
Two, oh, both of them are teachers.
All all teacher. Yeah.
Oh, okay, okay, okay. So this is your house.
Yeah.
Okay, okay. <laughs> So you maintain this. It's very hard to maintain. Cleaning.
Yeah, cleaning little little bit.
<laughs>
<laughs>
That's your husband?
Yeah.
Okay, okay. <laughs>
Kak, cakap.
Eh, this I have for hello.
Yeah? Oh, nice. ஊஞ்சல் இருக்குது. உக்கு- மேல பாருங்க, மேல பாருங்க, அவ காட்டுறா என்ன வீடியோ எடுக்கட்டாம ஊஞ்சல் இருக்குது. Oh, okay, let me let me see it, let me take it here. <laughs> Oh, nice. <laughs> That's what you do? That was your husband?
My uh, my husband, uh, yeah, me for she what for what is name? My daughter have uh, son. What what?
Oh, son? Okay, okay.
Dot, oh yeah, my daughter have son and uh, uh,
Okay. So your son doing, uh, so your grandchildren doing that.
yeah yeah yeah.
Okay, okay, okay.
<laughs>
Makes sense. Okay, okay, okay. So இதுதான் என்ட்ரன்ஸ். நாங்க ஆப்போசிட் விழாவில் இருந்த இருக்கிறோம். அஹ் இன்றைக்கு நாங்க போயிருவோம் வெளியில. ஓ, இவர் தான் ஹஸ்பண்ட், இவ wife. They are so sweet. கும்பிட்டு கொண்டு என்ன வரவேற்றவ. அஹ் அப்படி ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டான கப்புள்ஸ் இவ வந்து. They are so nice, so nice. வந்து காணொளி எடுக்க சொல்லி எல்லாம் நல்ல வடிவா காட்டி. கிராண்ட் சில்ட்ரன் இருக்கிறான்னு சொன்னவா. அவன் அந்த மகளுக்கு ஒரு மகன் இருக்குன்னு அங்கே புத்தகங்கள் எல்லாம் வச்சிருக்கணும் படிக்கிறதுக்கு. நல்ல இயற்கையின் சூழலில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரங்களுக்கு நடுவில் நல்ல ஒரு நல்ல ஒரு வித்தியாசமா இருக்கு. எனக்கு இந்த இந்த இடத்துல நிக்கல ஒரு கோயில்ல நிக்கிற மாதிரி ஒரு அமைதியான மனநிலையை தோன்றுது இது இந்த இடம். இதை பாருங்க, இதுல வந்து இவாக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளாம். அவ வந்து டீச்சர்ஸாம், இங்கே இந்தோனேசியாவில் படிப்பிக்கிறவையாம். அதான் அவ சொன்னவாம், டோட்டர் அங்கேயாண்டு கேட்க ஸ்கூலுக்கு போயிட்டான்னு. நான் நினைச்சேன் அவ படிக்க போனவா வேண்டாம், ஆனால் இல்லை, அவள் படிப்பிக்கிறாவான். ரெண்டு டோட்டர்ஸும் படிப்பிக்கணுமாம். நல்ல ஒரு படித்த குடும்பம்.
ஆம், மிகவும் ஒரு அஹ், சந்தோஷமான தருணத்தில் இந்த காணொளி எடுக்கிறேன். சாம்பிராணி புகை இந்த வீட்டுக்கு முன்னால அஹ், வச்சிருக்கணும். ஓட்டு வீடு தான் இந்த வீடு. பாலியில இருக்கிற இவாண்ட அழகான வீட்டை இன்றைக்கு பார்த்து மீண்டும் மற்றொரு அழகான காணொளியில் சந்திப்போம்.
இருப்பீங்கள்.
Thank you so much. Thank you.
Thank you, thank you.
வணக்கம்.